கிடக்க ஆளுகளே காணுமே, எங்கப்பா போனாங்க? படியில பறந்து போயிருச்சோ? நான் வந்திருக்கேன்ல, கிளுகிழு போயத்தான். அதனால பெட்டிக்காரவரே, ராமதாஸ் மாமா நீங்க கிளம்பிட்டீங்களா?
அப்புறம் ஆமா
அடுத்து முருகை மாமாவா?
வருவார்ல மாறி மாறிதான்.
சிப்ட் மாத்தி சிப்ட் அடிச்சா நாளை என்னதான் பண்றது? அதனால இன்னைக்கு நாங்களாம் காவலுக்கு போறோம். காவலுக்கு போறதுக்கு முன்னால யார சந்திக்கணும் ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறோம்.
சரி. ம் அப்படியா?
வள்ளி மங்கை அவர்களை சந்திச்சுட்டு என் மனசுல உள்ள ஆசை, ராமதாஸ் மனசுல உள்ள ஆசை, கிடாத்திற்கு முருகை மாமா உள்ள ஆசை எல்லாத்தையும் நம்ம மூணு பேரும் ஓப்பனா
சொல்லுமா. ம் ம் ஏய் மனம் திறந்துமா இல்ல.
திறந்து சொல்லணும். அதனால அம்மாவை கூப்பிட்டுருவோமா?
ஆ.
வாருங்கள் எங்கள் வள்ளி மங்கையர்கள். எந்திரிங்க எந்திரிங்க, உங்களதான் எந்திரிங்க, எந்திரிங்க. முதல்ல குழுவுதா? வாங்கம்மா, ஏத்துங்க மைக் செட்டுக்காரங்க மாமா.
இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். கொடி நீ மலர்ந்தால் கிளை நீ கனிதான், கொடி நீ மலர்ந்தால் கிளை நீ கனிதான். வாழ்வோம் துணை நீ. இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். தீபத்தின் ஒளியாக ஒரு பாதினார், தேன் கொண்ட மலராக மறுபாதி நீ. காற்றின் ஒளியாக வருவேன், கதவுக்குள் நினைவாக வருவாயம்மா. எனக்கென நானோ, எனக்கென நீயும், உனக்கென நானோ, எனக்கென நீயும். ஒளி பொறுக்கினை போல் துணை நீ அம்மா, இனி வாழ்வில் நீதான் என் செல்வமே. இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம்.
நேரம் தனக்கு வாகாதோ இருக்கும் நேரம் ஒரு பொறுப்பினை போல் துணை அம்மா என் வாழ்வில் நீதான் என் செல்வமே. இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். ஒளி நீ மலர்ந்தாய் நீ கருணா, நீ மலர்ந்தாய் நீ கருணா, மனமோல் வாழ்வோல் துணை நீயே. இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம்.
அம்மா வணக்கம். நல்லா தான் தட்டினா பனியில கையை பதத்தா போச்சு. நல்லா அடிச்சா என்னன்னு கேக்குறேன். வீட்டுல மட்டும் ஞ, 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 ஞன்னு அடிச்சுக்கிறது.
அந்த பிள்ளை சொல்ற மாதிரி அடிங்க நல்லா வேகமா.
அம்மா வணக்கம்.
பனிக்கு அடிச்சா தானே கொஞ்சம்.
வணக்கம் வணக்கம். மங்களம் உண்டாகட்டும்.
சரி, உங்கள் தந்தை உங்களை அழைத்துக் கொண்டு காவலுக்கு செல்ல சொல்லியிருக்கிறார்.
என்ன காரணம், எதுக்காக கூப்பிட்டீங்க? காவலுக்கு.
ஆமா,
அடாடாடா, காவலுக்கு நம்ம மட்டும் அப்புறமா கூட யாரும் வராங்களா?
இந்த இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறவங்க பார்த்தா மனுஷனாவே தெரியலையா?
அப்படி கிடையாது, நம்ம கூட வேற யாரும் வராங்களான்னு கேக்குறேன்.
புதுசா ஒருத்தி வேலைக்கு இருக்கிறாள்.
புதுசா ஒருத்தியா?
சம்பங்கோட சம்பகி, சம்பகி
சம்பக்கணும் சம்பகி. அது என்னடி பேரு சம்பகி?
சண்முகத்தை தூக்கிட்டு சம்பகின்னு வச்சிருக்கிறேன்.
அடாடாடா, பாக்குறதுக்கு எப்படி இருப்பா?
என்ன மாதிரியே இருப்பா.
அப்ப அசிங்கமா இருப்பாளா?
ஆஹ் அழகா இருப்பா.
அழகா இருப்பா.
என்னை விட பெரிய பேரழகி.
எனக்கு தெரிஞ்ச உலகத்திலேயே அழகான பெண்ணா அது நீ மட்டும்தான்.
நேத்து வந்து டான்ஸுக்கிட்ட இதுதானே சொன்னீங்கன்னா.
சரி இருக்கட்டும், போய் தல.
போய் தொடையா சோத்துல விஷம் வச்சு கொண்டு போடுவேன்.
ஏய், என்ன எப்படி மதனி?
மதினி முறை வேணும். ஆஹ் உங்க அண்ணன் எனக்கு என்ன புருஷன், நீங்க எனக்கு என்ன நாத்தனா? எப்படி நாத்தனா?
எப்படி?
உங்க அண்ணன் எனக்கு ஏத்தனா, நீங்க எனக்கு நாத்தனா.
ஏய்,
தாலி கைத்த கழுத்துல ஏத்தனா, நீங்க எனக்கு நாத்தனா.
ஒழுங்கா பேசு, இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
உம் ஆமா, பெரிய கலெக்டர் வேலை கொடுத்துருக்காங்க. நாலு பீத்த குடிச்சக்கு தலைவி எப்படி சவுடாரு பாருங்க.
ஏய், எனக்காவது நாலு குடிசை இருக்கும், உனக்கு அதுவாது இருக்கா?
அது கூட அது கூட இல்ல. அந்த உங்க அண்ணனை கல்யாணம் பண்ண அந்த பீ பீத்த குடிச்ச எனக்கு தானே.
ஒழுங்கா பேசணும். ம், அழகா பேசுறீங்கம்மா.
ம் பேசுவேம்மா.
இருந்தாலும் உங்கள்கிட்ட பணிவு அவசியம் அப்படின்றத நான் நினைக்கிறேன்.
என்ன பண்ண இப்ப நானு?
இந்த இடத்துக்கு நான் தலைவி இல்லையா?
நான் தோழி இல்ல.
என்ன பார்க்கும் பொழுது கையை கட்டி வாயை பொத்து இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும்.
ஆ
வாயை பொத்துனா எப்படி சொல்ல முடியுமா?
எப்படி வேணாலும் சொல்லலாம். சொல்லுங்க, சொல்லு.
அப்படிதான் சொல்லணும், வேற வழியே கிடையாது.
ஆமா.
சரி இருக்கட்டும், நீ ரொம்ப பேசுற, உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் கிடையாது, அதனால போயிட்டு
ஆ அதுக்கு நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கல்ல, அப்ப பேசுங்க.
நீ மட்டும் பேசு.
புதுக்கோட்டையில இருந்து நான் எதுக்கு பேக்க தூக்கிட்டு வந்திருக்கேன்?
ஏய்
எங்க இப்படி பேசுறாலும் இங்க குருக்கள்கிட்ட பேசுங்க பாப்போம்.
குருக்கள், அவரை தாண்டி ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
அப்போ கோவிந்தா கோவிந்தாட்டு வருவார்.
ஆமா ஆமா
சந்திச்சே கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு மேல ஆகுது.
என் சிங்க டைரியே போடாம இருக்கான்.
அதனால ஆமா, அவர் வரும்பொழுது வரட்டும்.
வர ம்
அதற்கு முன்பாக சரி, நீ நான் என்ன பேசினாலும் பேசுறேன் இல்லம்மா, என்ன பாடினாலும் பாடுவியா?
பேசு. ம்
தம்பி தம்பி
என்னண்ணே?
தம்பி கொஞ்சம் உட்கார் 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 உட்கார்
ஆ கண்ணு அடிச்சிட்டியாப்பா?
உட்கார்.
சரி போங்க. போப்பா. என்ன வேணும்? ஒண்ணுமே வேண்டாம்னா போய் உட்காருவே. நீ நிறுத்தியாக என் புருஷன் என்னை ஊமை குத்தா குத்துவேன். போய் உட்காரு போ. ஆ குடுநடா சாமி, இந்த காசை வாங்க நான் படுற பாடு. சிவனேன்னு சித்தார் வேலைக்கு போயிருந்திருக்கலாம். அங்கே போனா கொத்தனார் தொல்லை தாங்க முடியல. அட கடவுளே நாராயணா, அவர் வர்றதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு கலகமாடா சாமி.
சரிம்மா. அப்ப எங்க அண்ணனை நீ காதலிக்கிற, எந்த அண்ணனை காதலிக்கிற?
காதல் பண்றல்ல, ஏழு பேர்த்தையுமே காதல் பண்ற.
ஏய், யாரு ஒருத்தர் ஒருத்தரை தானே காதலிக்கணும்?
அப்படியெல்லாம் சட்டம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
யாராவது ஒருத்தரை தாமா காதலிக்கணும்.
ஆம்பளை மட்டும் நாற்பத்தஞ்சு பப்பாட்டி வச்சுக்கிட்டு தெரியலாம், பொம்பளை வச்சுக்கிட்டா என்ன உடனே குத்துது குறையுதுன்றுவாங்க.
ஏய், ஆண்கள் ஆண்கள் ஆயிரம் தவறு செஞ்சாலும் வெளியே தெரியாதுடி.
பொம்பளை ஆயிரத்தி கட்ட அவுத்தாதான் பிரச்சனையே.
பெண்கள் நம்ம கட்டுப்பாடோட இருக்கணும். அப்படிலாம் பேசாதம்மா.
சரி, ம் எப்படி சொல்லுங்க.
இருந்தாலும் உனக்கு வந்த காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? உன்னை நினைத்து நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே. காதல் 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 காதல்.
ஆ உனக்குள்ளே நான் என்னை கரைப்பது அதுதான் அன்பே. காதல் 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 காதல்.
இந்த வார்த்தைக்கு ஒருவித அர்த்தம் இல்லாதது காதல். இரு பார்வைகள் மௌனத்தில் பேசுகின்ற மொழி காதல். கேட்கிறது சூரியன் கேட்கிறது தோன்றின பாதை மாறி போனது காதல் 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 காதல். உன்னை நினைத்து நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே. காதல் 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 காதல். அன்றாடம் நூறு முறை பூக்கும் பூக்கும் ஆனாலும் காயாகும் சில பூக்கள் தான். எல்லோருக்கும் காதல் வரும் என்றாலும் காயாகும் சில பூக்கள் தான். காதலை காதலை தோற்பதுண்டு, காதல்கள் எப்பவும் தோற்பதில்லை. ஓர் மனம் ஓர் மனம் இணையும் உண்டு, ஒரு பன்மரம் இருக்கும் வரை நிறம் மாறி போனாலும் நிறம் மாறி போனாலும் மனம் மாறி போனாலும் என் பாடும் ஒரு பாடல்தான். காதல் காதல்
காதல் உனக்குள்ளே நான் என்னை கரைப்பது அதுதான் அன்பே. புன்னகையில் ஏற்றி வைத்த தீபம் இது, புயல் காற்று அடித்தால் அணையாதது. பூவிழியில் போட்டு வைத்த கோலம் இது, புயல் காற்று அடித்தால் கலையாதது. நாயகன் நாதினம் நாடகம்தான் யாருக்கு யாருக்கு எழுதி வைத்தார். திருமணம் நல்லபடி இன்னொரு ஜென்மம் வாக்கும்படி. ஒரு ஜென்மம் போனாலும் ஒரு ஜென்மம் போனாலும் மறு ஜென்மம் ஆனாலும் ஒரு ஜென்மம் போனாலும் மறு ஜென்மம் ஆனாலும் உயிர் பாடும் ஒரு பாடல்தான். காதல் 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 காதல். உன்னை நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே. காதல் காதல். உனக்குள்ளே நான் என்னை கரைப்பது அதுதான் அன்பே. காதல் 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 காதல். மாமா, நீங்க எங்க இருக்கிறீங்க?
சரிடா. இருக்கட்டும்.